இங்க உற்பத்தி செய்யக்கூடிய ஜல்லி கல் நம்முடைய பகுதி மக்களுக்கு தான் போகுது. பாகிஸ்தானுக்கும் சைனாவுக்கும் அனுப்பல. அதான் நம்ம இந்தியாவுக்குள்ள தானே அது ஒரு சட்டம் இருக்கு. இந்திய சட்டத்துக்கு உட்பட்டு சிறு கனிமங்கள் துறை மூலம் அந்த சட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ அதை செய்யறாங்க. அதுல பல நிறை குறைகள் இருக்கும். உங்களுக்கு தெரியுமோ தெரியலையோ, நான் 96ல இருந்து எம்எல்ஏ இருந்து இப்படி இப்ப இதுல இருக்கிறேன். அந்த தொகுதிகளை நிறைய கோரி இருக்கு. ஆனா அந்த அப்பாவுக்கு ஒரு கோரியும் கிடையாது.
இந்த இவரெல்லாம் ஒரு சபைக்கு பெரிய தலைவர், முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், எல்லோரையும் விட மேலானவர். இவர் பேச, ஆனால் இவர் மீது ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வழக்குகள் எல்லாம் இருந்தன. இவர் சபாநாயகராக ஆகிவிட்ட காரணத்தினால் அவையெல்லாம் அமுங்கி விட்டனவே தவிர, அதுதான் எல்லா மந்திரிகளும் சிறையில் இருக்க வேண்டியவர்கள் தான் திமுகவில், நம்முடைய சபாநாயகர் உட்பட. எதனாலே இவர்களெல்லாம் வெளியே இருக்கிறார்கள்? இப்படி யாராவது பேசுவார்களா? இந்த ஜல்லிக்கற்களெல்லாம் எங்கே போகின்றன? சீனாவுக்கும் ஜப்பானுக்குமா போகின்றன யாராவது பேசுவார்களா? நீ இயற்கை வளத்தையெல்லாம் அழித்து கடைசியிலே கேரளாவுக்கோ மற்ற இடங்களுக்கோ போகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதில் ஒழுங்காக இந்த பணம் வந்து கருவூலத்துக்கு வருகிறதா என்றால் வருவதில்லை. 56 இந்த ஜல்லிக்கட்டு உண்டாக்குகிற அமைப்புகள் 56 55 மூடப்பட்டன. கலெக்டர் மூடினார். பிறகு எப்படி இவர் சொல்லுகிறார், அவர் கலெக்டரை பார்த்து, எங்களுடைய அரசுக்கு எதிராக நீங்கள் நடந்து கொள்கிறீர்களா? ஒவ்வொரு இடத்துலையும் ஆசாரி, கல் தச்சன், உடைப்பவன், அதை சுமப்பவன் என்று பல்வேறு மனிதர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு குவாரிக்கும் 100 பேர் 200 பேர் வேலையிட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் எப்படி கஞ்சி குடிப்பார்கள்? நீ பாட்டுக்கு மூடிவிட்டாய், நீ என்ன எங்களுடைய அரசுக்கு எதிராக வேலை செய்கிறாயா என்று கேட்டால் என்ன அர்த்தம்? டேய், நாங்கள் பெரும்பகுதி அடிப்போம், அவனுக்கும் வேலை கிடைக்கும் என்ன, ஆகவே நாங்கள் அடிப்போம் என்கின்ற பகுதியை மறித்துக் கொள்வார், அவனுக்கு வேலை கிடைக்கும், ஆகவே திற என்று சொன்னால், அப்புறம் முறைகேடானவற்றையெல்லாம் மூடாவிட்டால் அரசினுடைய இயற்கை வளங்கள் எப்படி காக்கப்படும் என்று கேட்கிறேன். தூத்துக்குடியிலே மணலை அடித்தார்கள், கல்குவாரியிலே கல்குவாரியை அடிக்கிறார்கள். அவ்வளவு இயற்கை கிரானைட் கற்களாக ஏற்றி மேலூரிலிருந்து பெருவாரியாக கீழே கற்களெல்லாம் வெளிநாடுகளுக்கு ஏற்றப்பட்டு நிரந்தரமாக அந்த பகுதியை மூடப்பட்டு விட்டது. சகாயம் போய் சுடுகாட்டில் படுத்து கிடந்தார் இவற்றையெல்லாம் அறிவதற்காக. இப்படி குத்தகைக்கு எடுக்கின்றவன், அரசிலே அந்த அதிகாரம் பெற்றவன், ரெண்டு பேருமாக சேர்ந்து கொண்டு கொள்ளையடிப்பது ஒவ்வொன்றையும் என்று முடிவுக்கு வந்து விட்டால் மேற்கு தொடர்ச்சி மலையே இருக்காது. மேற்கு தொடர்ச்சி மலையே இருக்காது. காடு இருக்காது, மலைவளம் இருக்காது, கனிவளம் இருக்காது, ஆற்றிலே மணல் இருக்காது, எதுவுமே இருக்காது, எதுவுமே இருக்காது. இப்படி நீங்கள் பெருஞ்சுரண்டு சுரண்டுவதற்காகத்தான் என்று சொன்னால், ஒரு காலத்தில் நான் சொல்லுகிறேன், பெரிய அளவுக்கு மக்கள் கொந்தளிப்பு ஏற்பட்டு உங்களை எல்லாம் நாட்டை விட்டே ஓடி உயிருக்கு பயந்து ராஜபக்சே ஓடி ஒளிந்தது போல நீங்கள் ஒளிகின்ற காலம் வரும் என்று நான் சொல்லுகிறேன். ராஜபக்சே என்கின்ற ஒரு கசாப்பு கடைக்காரன் அந்த மக்களை, தமிழ் மக்களை ஒழித்தான், தமிழ் ஈழத்தை சுடுகாடாக்கினான். அது தொலையட்டும். தன்னுடைய சொந்த மக்கள் வாக்களித்தார்கள். ஏனென்றால் இவன் சிங்களவர்களுக்காக உள்ள நாடு என்று சொல்லிவிட்டானாம். அதனாலே இவர்களையெல்லாம் துன்பப்படுத்தியதை சிங்கள மக்கள் ஆரவாரமாக வரவேற்று இவனை ஆட்சியில் அமர வைத்தார்கள். பிறகு சோற்றுக்கு வழியில்லை, பெட்ரோலுக்கு வழியில்லை, தொழிலுக்கு வழியில்லை, எல்லோரும் பஞ்சமாக அந்த நாடு பஞ்ச நிலையை அடைந்து செத்து விழுவோம் என்கின்ற நிலை ஏற்பட்ட போது ராஜபக்சே ராஜபக்சே அண்ணன் தம்பி இவருடைய பெண்டாட்டி பிள்ளை அத்தனை பேரும் குடும்பத்தோடு நாட்டை விட்டு எங்கே போய் ஒளிகிறோம் என்று சொல்லாமல் ஒளிகின்ற நிலைமை வந்தது போல நான் சொல்லுகிறேன், திமுகவில் இதே போன்ற நிலை நீடிக்குமானால் ஒருவனுக்கு சம்பள உயர்வு கொடுப்பது, பிறகு அவன் காசு கொடுத்தால்தான் அந்த உயர்வை விடுவிப்பது, எல்லா சரளை கற்களையும் கேரளாவுக்கும் மற்ற இடங்களுக்கும் ஏற்றுமதி பண்ணுவது, அதனுடைய தொகையை கருவூலத்திலே வரவு வைப்பதில்லை, எல்லாம் கனி வளத்தை சுரண்டுவது, மலை வளத்தை சுரண்டுவது, காட்டு வளத்தை எல்லாம் இதே வேலையை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் ஒரு நாளைக்கு மக்கள் கொதித்தெழுந்து, ஆட்சி மாற்றம் ஏற்படுவதெல்லாம் இருக்கட்டும், கொதித்தெழுந்து ராஜபக்சே குடும்பம் போல இந்த திமுகவில் உள்ளவர்களை எல்லாம் நாட்டை விட்டு ஓடுகின்ற நிலைமையை ஏற்படுத்தினால் நான் வியப்படைய மாட்டேன். அவ்வளவு கொடுமையாக நடக்கிறது. எந்த ஒன்றும் இல்லை, எந்த ஒன்றும் பாக்கி இல்லை. இப்படி என்னதான் செய்வார்கள் என்று எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.